அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் வினை செயல் வகை. சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. வினை செய்யும் முன்பு அதை ஆராய்ந்து அதன் விளைவை நற்பயனை கருதி வினை செய்வதற்கான துணிவை பெற வேண்டும். நற்செயலை செய்யாது காலம் தாழ்த்தினால் தீமையை கொடுக்கும். மனத்திட்பத்தோடு வினை செயல் வகையும் தெரிந்து செயலை செய்தல் வேண்டும் என்ற ஆறுமுக பெருமானே. சூழ்ச்சி என்பது வினையை ஆராய்தல் என்று பொருள். சூழ்ச்சி என்பது நன்மைக்காகவோ தீமைக்காகவோ இருக்கலாம். சூழ்ச்சியின் நற்செயல் நுண்ணறிவாக வெளிப்படும். தீய செயலில் மனத்தடுமாற்றத்தை வெளிப்படுத்தும். தடுமாற்றம் இருந்தால் நாம் எங்கோ எதையோ தவறாக சிந்திக்கின்றோம், செயல்படுகின்றோம் என்று உணர வேண்டும். குருவின் ஆசி இல்லாமல் இத்தகைய நுட்பமான அறிவு இயங்காது. விளைவுகளை சிந்திக்காது செய்யும் செயல்கள் முற்று பெறாது, மன மகிழ்வையும் தராது. துணிவும் மன உறுதியும் செயலின் மீதுள்ள நம்பிக்கையால் பெறுகின்றோம். தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிகரின் மீதுள்ள நம்பிக்கை நமக்கு துணிவையும் மன உறுதியையும் மன வலிமையையும் நிச்சயம் பெற்றுத்தரும். குரு அருள் இல்லாத மாந்தர்களுக்கு இத்தகைய துணிவு இருக்காது. இருந்தாலும் அதை நற்செயலுக்கு பயன்படுத்த மாட்டார்கள். சான்றோர்களின் துணையில்லாத துணிவு பிறருக்கு பயன்படாது. தை மாதம் இரண்டாம் நாளான இன்று திருவள்ளுவர் தினமாக கொண்டாடுகின்றோம். தமிழர்களின் பெருமை மகான்களின் வருகை. முருகப்பெருமானின் பெருமையை உணர திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளின் உண்மையை உணர வேண்டும். மகான்களின் அருளை பெற உகந்த மாதம். மகான்களின் பெருமையை அறியவும் அறிவு தெளிவு பெறவும் அவர்கள் திருவடி பணிந்து ஆசி பெறுவோம். ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி போற்றி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.